அனைவருக்கும் வணக்கம். உங்கள் பிள்ளைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளுங்கள். பள்ளி பருவமோ கல்லூரியோ கவனமாக கண்காணியுங்கள், கவனியுங்கள். அது உங்கள் எதிர்காலத்திற்கு நல்லது. போதைப்பொருள் மாஃபியா தென்னிந்தியாவை பிடி முறுக்குகிறது என்று சொல்லும் அளவு நிகழ்வுகள் சென்று கொண்டிருக்கின்றன. தங்கத்தை மட்டுமல்ல, போதைப் பொருளையும் அரபு நாடுகளிலிருந்து கடத்தி வருகிறார்கள். கடந்த ஓரிரு தினத்தில் சரியாக சொன்னால் 23/6/2024 அன்று ஒமான் நாட்டிலிருந்து கேரளாவில் உள்ள கொச்சி நெடும்பாசேரிக்கு வந்த விமானத்தில் தான்சானியா நாட்டு தம்பதிகளை இந்தியாவின் DRI என்ற வருவாய் புலனாய்வு இயக்குநரக அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இரகசிய தகவல் அடிப்படையில் விமானத்தில் வந்திறங்கிய இவர்களை காவலில் எடுத்து கேரளாவின் ஆலுவா தாலுக் மருத்துவமனையில் சோதனை செய்தபோது சந்தை மதிப்பில் 30 கோடி மதிப்பிலான கொக்கையின் போதைப்பொருளை வயிற்றுக்குள் மறைத்து எடுத்து வந்திருப்பது கண்டறிந்துள்ளனர். முன்பு தமிழ் சினிமாவில் இதுபோன்ற காட்சிகள் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். மாத்திரை, அதாவது போதைப்பொருள் அடங்கிய மாத்திரைகளை விழுங்கி வரும் இரு நபர்களை நீங்கள் சினிமாவில் காட்சியாக பார்த்திருப்பீர்கள். அவை இன்று நேரில் நடப்பதை பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கிறது. இதில் ஆணின் வயிற்றிலிருந்து சுமார் 2 கிலோகிராம் வெளியே எடுக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறார். பெண்ணின் வயிற்றிலிருந்து இதே அளவு இருப்பதாகவும் அவற்றை வெளியே எடுப்பதற்காக இன்னும் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அவர் மருத்துவமனையிலேயே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. இவை நமது வயிற்றில் சுரக்கும் கெமிக்கல்களால் ஜீரணிக்க முடியாத டேப்புகளில் சுற்றி சிறு சிறு மாத்திரைகளாக உருவாக்கி அவற்றை விழுங்கி கொண்டு வந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் நமது அதிகாரிகள். இது விற்பனைக்காக கொச்சியில் கொண்டு வரப்பட்டதாகவும் இது தென்னிந்தியாவில் முழுவதும் பரவலாக விற்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. இவை பல இடங்களிலும் விற்பனைக்காக பிரதிநிதிகள் உண்டு என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது பெரிய மாஃபியாவாக செயல்படுவதாகவும் சொல்கிறார்கள். 8ஆம் வகுப்பு மாணவர்கள் துவங்கி கல்லூரி மாணவர்கள் உட்பட வேலைக்கு செல்லும் இளைஞர்கள் முழுவதும் இவர்களின் இலக்கு. ஆண் பெண் என்ற வித்தியாசம் இந்த போதைப்பொருள் விற்பனை ஆசாமிகளுக்கோ மாஃபியாக்களுக்கோ கிடையாது. நீண்ட நேரம் போதை தரும் என்பதும் இந்த மாத்திரைகளுக்கு டிமாண்டு கூட்டுகிறது. அவற்றை விளையாட்டாக ஜாலியாக பயன்படுத்த துவங்கும் பழக்கம் நண்பர்களிடமிருந்தோ உறவுகளிடமிருந்தோ அல்லது கூட்ட நிகழ்ச்சிகளிலிருந்து, அதாவது மாணவர்கள் அல்லது இளைஞர்கள் கூடி நடத்தும் நிகழ்ச்சிகளிலிருந்து ஆரம்பிக்கின்ற இந்த பழக்கம் வாழ்க்கையை சிதைத்து சின்னாபின்னமாக்குகிறது. போதை தடுப்பு அல்லது மறுவாழ்வு மையங்களும் வில்லனாக மாறுவதாக தகவல்கள் வருகின்றன. கேரளாவை சார்ந்த ஒருவர் ஒரு செய்தி நிறுவனம் சொல்லும்போது, போதை மறுவாழ்வு இல்லங்களில் அடிமையானவர்களை மீட்டு எடுப்பதற்கு ஒரே அடியாக நிறுத்த முடியாது என்பதால் வீரியம் குறைத்த படிப்படியாக குறைக்கின்ற போதைப்பொருள் மாத்திரைகளை அவர்களுக்கு வழங்குவதுண்டு. இது சிகிச்சையின் ஒரு பகுதியாக அளிப்பது.
இந்த மாத்திரையை கூட கடந்த சில நாடுகளாக பொடித்து கொடுக்க வேண்டிய மாத்திரைகளை முழுசாக கொடுத்து விடுகிறார்கள். இந்த மாத்திரையை போதை ஊசிக்கு அடிமையானவர்கள் இந்த மாத்திரையை வாங்கி அத்துடன் சில கெமிக்கல்களையும் சேர்த்து அவற்றை தங்களுக்கு ஊசி போட்டுக் கொள்கிறார்கள் என்றும் அதை போதையாக பயன்படுத்துகிறார்கள் என்றும் சொல்கிறார்கள். கடந்த ஓரிரு ஆண்டுகளாக பொடிக்காமல் கொடுக்க ஆரம்பித்ததிலிருந்து இவற்றை மறு வியாபாரம் செய்வதற்கும் இந்த மறுவாழ்வு இல்லத்தில் உள்ள ஆசாமிகள் துவங்கி இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். எப்போதாவது இது வெளிநபர்களை பிடிக்கப்பட்டால் அது இந்த போதை மறுவாழ்வு இல்லத்திலிருந்து தரப்பட்டது என்று சொல்லி தப்பிப்பதாகவும் சொல்கிறார்கள். 10 மாத்திரைகள் அடங்கிய ஒரு ஸ்ட்ரிப்பு 1000 ரூபாய்க்கு கிடைப்பதாக அதிர்ச்சி தகவல்களை வெளியிடுகின்றனர் சம்பந்தப்பட்ட செய்தி நிறுவனம். மாத்திரை தேவைப்படும் நபர் போன்று நடித்து கண்காணித்து போலீஸ் வலை வீசித்தான் ஒரு இளைஞரை பிடித்தபோதுதான் இந்த தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருப்பதாகவும் மறுவாழ்வு இல்லத்தில் சிகிச்சை பெற்று வரும் நபர் என்பதும் குறிப்பிடுகிறார்கள். உங்கள் பிள்ளைகளின் எதிர்காலம் உங்கள் கையில் என்பதை பார்த்துக் கொள்ளுங்கள். அதை தெரிந்து செயல்படுங்கள். வேலை சம்பாத்தியம் என்று ஓடும்போதும் உங்கள் பிள்ளைகள் மீதும் கவனத்தை வையுங்கள், கவனியுங்கள். அல்லது கோர பசியுடன் கோர வாயுடன் உங்கள் பிள்ளைகளை விழுங்குவதற்காக போதை அரக்கன் வெளியே காத்திருக்கிறான் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். கவனித்தால் கவலை இல்லை.